வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம.
வணக்கம் சார். ம் சொல்லுங்க மறுபடியும்.
காலபுருஷ நட்ச தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுனம். இந்த மிதுனத்துக்கான ஒரு பலன்களைத்தான் இப்போது பதிய போகின்றோம். இந்த மிதுன ராசியில் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரமும் அடங்கியிருக்கிறது. இப்போது ஒரு கோச்சாரப்படி விரயகுரு என்ற ஸ்தானத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விரயகுரு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த ஒரு சுப விரயமாகமா அல்லது கெடுதலான ஒரு டைமா என்றெல்லாம் ஆராய்ந்து இப்போது பலன்களை நம்முடைய ஜோதிடர் சொல்றதுக்கு நம்மகிட்ட தயாராக இருக்கிறாரு. அவருக்கு ஒரு ஜோதிட வணக்கத்தை சொல்கிறேன்.
வணக்கம் வணக்கம். மிதுன ராசி நேயர்கள், தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மூன்றாம் இடத்தில், மன்னிக்கவும், இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான், நான்கில் கேது, சுகஸ்தானத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் சனீஸ்வர பகவான், பத்தில் ராகு செவ்வாய், பதினோராம் இடத்தில் செவ்வாய் புதன், சுக்கிரன், சூரியன். அதாவது நாளைக்கு சூரிய பகவான் இடம் பெயர்ச்சி ஆகிறார். பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான். இது தற்போதைய கிரகநிலைகள். விரய குரு, அதாவது விரயஸ்தானத்தில் குரு, பனிரெண்டாம் இடத்தில் குரு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது வருமானங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். அவரே மிதுனராசினியர்கள் ஒரு ஆணாக இருந்தால் அவருடைய மனைவி ராசி, மனைவிக்கு உண்டான கிரகம் குரு பகவான் தான். அதே கணவனாக இருந்தால், மனைவியாக இருந்தால் கணவனுக்குரிய கிரகம் குரு பகவான் தான். அந்த குரு குரு சுப கிரகம் குரு பகவான் மீனராசிக்கும், அதாவது புதனுக்கும் செவ்வ குருவுக்கும் ஆகாது. ஆனால் சுபகிரகம் கலத்திரஸ்தானாதிபதி மறைந்து விட்டால் திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வரும். கவனமாக, பொறுமையாக, நிதானமாக தவிர்ப்பது நல்லது. கோபம் என்பது ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் குடும்பத்தை சின்ன பின்னமாக்கிவிடும். அந்த கோபத்தை தவிர்ப்பது நிறைய பிரச்சனைகளை தடுப்பதற்கு சமம். கோபத்தை தடுத்து விட்டால், தவிர்த்து விட்டால் பிரச்சனைகளே வராது. அங்கே கோபம் தவிர்த்து விட்டால் நிதானம், பொறுமை, அமைதி, சிந்திக்க நேரம் கிடைக்கும். அந்த நேரத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக வைத்துக்கொள்ள நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இப்போ லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் புதன். புதன் நேற்று வரை நீச்சபங்க ராஜயோகமாக, மன்னிக்கவும், நீ நீச்சமாக மீனராசியில் இருந்து இருந்தார். அதாவது ராசிக்கு அதிபதி நீச்சமாயிருந்ததால் நிறைய ஒரு தெளிவான தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவுகள் எடுக்காமல் திணறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகி இருக்கும். இப்போ அந்த அந்த புதன் பகவான் ராசிக்கு அதிபதி, சுகாதிபதி, சுகங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம். மிதுன ராசிக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் புதன் பகவான் பதினோராம் இடத்தில் சூரியனோடு சுக்கிரனோடு அமைந்து அமர்ந்து உள்ளார். நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில், பிள்ளைகள் மூலம் ஒரு அதாவது கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். ஒரு சி ஒரு பிரச்சனைகள் தீவிரமாக வந்து வருகிறது என்றால் அது நிறைவடை போய் நிறைவடைந்து நன்மையை செய்ய போகிறது என்று அர்த்தம். நிறைய நல்ல மாற்றங்கள் இனி ஏற்பட போகிறது. குருவின் பார்வை பலம் மிக மிக முக்கியம். சுகஸ்தானத்தின் மீது பார்வை, நான்காம் இடத்தின் மீது பார்வை, ஆறாம் ஆறாம் இடத்தின் மீது பார்வை. எதிரிகள் சக்தி இழக்கக்கூடிய நேரம் இது. நோய்கள் இருந்தால் அது குணமாகக்கூடிய நேரம். குரு மறைந்திருப்பதால் குரு பகவானை வழிபடுவது மிக மிக அவசியம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி அந்த கொண்டகடலை என்று சொல்லுவாங்க இல்லையா, அது குரு பகவானோட நவகிரகத்தை நவகிரகத்தில் குருவின் தானியம் அது. அந்த தானியத்தை வைத்து வழிபடுவதன் மூலமாக தோஷங்கள் நீங்கும், நன்மைகள் பெற பெருகும். அதாவது ராசிக்கு அதிபதி பதினோராம் இடத்தில் இந்த புதன் பகவான் கல்விக்கு அதிபதி, அறிவுக்கு அதிபதி, செல்வத்துக்கு அதிபதி. நீங்கள் ஒரு சிறந்த வேலைக்காரராக நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அது அதில் தனித்துவம் உங்களுக்கு என்ற தனித்திறமை கொண்டவராக இருப்பீர்கள். அந்த கிரகம் பதினோராம் வீட்டில் வந்திருப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. மிதுனராசினியர்கள் மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல எதிர்காலம். ராசிக்கு அதிபதி புதன், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த புதன் சூரியன் வீட்டில் அமர்ந்து உள்ளார். நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த புதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது நல்லது. அடுத்து பெருமாள், மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். அண்ணா, அடுத்த கேள்வி அண்ணா.
ஒரு அட்வொகேட் நம்மகிட்ட கேள்வி கேட்டிருக்காருங்க. நான் மிதுன ராசிங்க, அஷ்டம சனியில் என்னுடைய பெரிய பணத்தை இழந்துட்டேங்க. நானே நிறைய பேருக்கு கேஸ் பண்ணி கேஸ் எல்லாம் பதிய வச்சு அவங்களுக்கெல்லாம் ஜெயிச்சு கொடுத்துருக்கேன். எவ்வளோ உஷாராக இருந்தாலும் நம்முடைய கெட்ட நேரம் ஒரு அஷ்டமாதிபதி தசை இது போல் வந்தால் நம்மளுடைய சொத்து பணத்தெல்லாம் இழக்க வச்சிடுதுன்னு சொல்லிட்டு என்னுடைய என் சுய அனுபவத்தை நான் கண்டுட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இது கொடுத்துருக்காரு. இதுக்கு கிரகங்கள் தான் காரணமா, இல்லை நம்முடைய முன்னோர்கள் செய்ததா, இல்லை நம்ம செய்த பாவத்துக்கு பிராயச்சித்தமாக நம்மளுடைய ஏமாற்றம் வருமான்னு கேட்குறாரு.
ஒருவர் ஜாதகத்தில் கர்மா வேலை செய்யும். அதாவது முன்வினை நாம் என்னென்ன செய்தோமோ அதுதான் திரும்பி வாழ்வில் திரும்ப திரும்ப வருவோம். பல பேர்கள் உங்கள் ராசியிலே சிறப்பாக உள்ளார்கள் என்றால் அது அவர்கள் சுய ஜாதகத்தில் யோகமான நேரமாக அமைந்திருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு மிதுனராசினியர்களுக்கும் அவர்கள் சுய ஜாதகத்தில் தான பலம் பெற்று கிரகங்கள் இருந்து அந்த வலிமை பெற்ற கிரகத்தின் தசைகள் நடந்தால் அவர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அதே மாரகாதிபதி திசை, விரையாதிபதி திசை, அட்டமாதிபதி திசை போன்ற ஒரு பாதகமான நிலையில் கிரகங்கள் இருந்து தசைகள் நடந்தால் அவர்களுக்கு நன்மைகள் நடக்காது. இதுதான் இரு அதாவது நல்ல ஓஹோன்னு இருக்க மிதுனராசினியர்களுக்கும் பாதிக்கப்பட்டு தவித்து கொண்டிருக்கும் மிதுனராசினியர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ நிறைய நல்ல மாற்றங்கள். போன வாட்டி குரு பதினோராம் இடத்தில் இருந்தார். அஷ்டம சனி இருந்தது. அஷ்டமத்து சனி இருந்து நிறைய கடன் உருவானது. எப்பவுமே நான் ரொம்ப உஷாராக இருப்பேன், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். யார்கிட்ட பேசுனாலும் வந்து ரொம்ப கவனமாக அவங்ககிட்ட பேசுகிற வார்த்தைகளை யோசித்து, முன்கூட்டியே யோசித்து அதை சிந்தித்து தான் பேசுவேன். ஆனால் அஷ்டமத்து சனியில் பலவிதமான சிக்கல்கள் எனக்கு வந்து விட்டது. அஷ்டம சனி மிதுனராசினிகளுக்கு நிறைய பிரச்சனைகள். அஷ்டமத்து சனியின் பாதிப்புகள் தான் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேருக்கு வருமான இழப்பு, கடன் தொகை, க கடன் பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், தலை சம்பந்தமான பிரச்சனைகள், நடக்க முடியாமல் மூட்டு வலி, இது அஷ்டமத்து சனியில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும். அந்த ஏற்பட்ட நோய் உடனே மாறுமானா மாறாது. மெல்ல மெல்ல அந்த சனியின் தாக்கம் மறையும் பொழுது, இப்போ சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் மூலம் உங்களுக்கு நல்ல தீர்ப்பு உண்டாகி உங்களுக்கு சாதகமான மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். அடுத்த கொஸ்டின்.
இன்னொரு நேயர் கேட்டிருக்காருங்க, என்னுடைய மகனுக்கும் எனக்கும் இப்போ வந்து சொத்து பிரச்சனையால என் பிள்ளை என் மேலே கேஸ் போட்டிருக்காருங்க. இந்த கேஸில் வந்து நியாயமே இல்லாத ஒரு கேஸ் போட்டிருக்காருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவர் எழுதி கொடுக்காத பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு. இப்போ லீகலாக பணம் கேட்குறாருங்க. இது எப்போ எந்த விதத்தில் நியாயம் தெரியல, ஆனால் நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன்றார்.
இது அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில் அந்த சனி என்பவன் ராசியில் மகன், அந்த சனி இருக்கும் ஸ்தானம் கெட்டு போயிருக்கும். அதனால்தான் மகன் மூலமாக சனியோடு செவ்வாயும் இருந்தால் சொத்து தகராறு நிச்சயம் நடந்திருக்கும். இப்போ அந்த சொத்து பிரச்சனைகள் தீர சனீஸ்வர பகவான் பாதத்தில் சரணடைந்து சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனிச்சரம் என்று ஸ்லோகம் சொல்லி, அல்லது சனீஸ்வர பகவானே சரணம் என்று அவருடைய பாதத்தில் சரணடைந்து, என் மகன் எனக்கு எதிரியாக வந்து உள்ளான், பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று அவர்கிட்டயே வேண்டிங்க, நல்லது நடக்கும். அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு நல்ல இயக்குனராக இருக்க முயற்சி செய்யுங்கள். நானும் எனது வீட்டில் அப்படிதான் முயற்சி செய்கிறேன். அதனால் ஏன்னா இயக்குனருக்கு தெரியும் ஒரு படத்தில் எந்த இடத்துல எந்த காட்சி. இப்போ நம்மளே பார்ப்போம், சினிமா பார்ப்போம், இந்த டைரக்டர் தப்பு பண்ணிட்டாம்பா, இந்த இடத்துல இந்த சீன் வச்சுருந்தா நல்லா நல்லா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும், சப்புன்னு ஆகி போச்சு கதை அப்படின்னு நம்ம படம் பார்த்துட்டு வந்து சொல்லுவோம். அதே போல் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை சினிமாவில் எப்படி சரிப்படுத்துகிறோமோ அதுபோல் வாழ்நா வாழ்க்கையிலும் நாம் அது போன்ற ஒரு நல்ல காட்சிகளை வைத்து விட்டால் நாம் நிம்மதியாக வாழலாம். அதாவது இயக்குனராக டைரக்டராக இருக்கணும் எப்பயுமே. சில சமயம் நம்மளை மீறியும் வந்து சில தப்புகள் நடக்கும், அது ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கு பரிகாரங்கள் தான் கடவுள் வழிபாடுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கல்கள் வரும். ஏன்னா மனைவிக்கு உண்டான கிரகம், கணவனுக்கு உண்டான கிரகம் குரு பகவான் மறைந்திருக்கிறார். கணவன் மனைவி இல்வாழ்க்கையில் சில தாம்பத்திய உறவுகளில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். அது வராமல் இருக்க லட்சுமி நரசிம்மருக்கு, யோக லட்சுமி நரசிம்மருக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த பிரச்சனைகள் தவிர்க்கலாம். பேசுவதை காயப்படுத்தாமல் பேசுங்கள். கணவனிடம் பேசினாலோ மன மனைவியிடம் பேசினாலோ இந்த சொற்கள் அவரை காயப்படுத்தும் என்றால் அது போன்ற சொற்களை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். அது நன்மையை உண்டாக்கும். இது கணவன் மனைவி முக்கியமாக வந்து கணவன் மனைவி குழந்தைகள் இவங்க வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ரொம்ப ஒரு அனுசரணையாக ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அன்பு காட்டி மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் பூகம்பமே இடியே வந்து விழுந்தாலும் அதை எப்படி சமாளிக்கக்கூடிய சக்தி இவர்களுக்கு அந்த ஞானம், பலம், அந்த ஒரு அதீத சக்தி உருவாகும். ஆனால் குடும்பத்திலே பிரி பிரச்சனை இருந்ததுன்னா நீ கெட்டு போறியா, நீ கெட்டுப்போ, உத்தியா நீ என்னை இப்படிலாம் பேசுன, இதுக்கு நீ அனுபவிக்கிற. நிறைய பேருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இது ஒரு சரியில்லாத அப்பாக்களா இல்லை சரியில்லாத பிள்ளைகளான்னு சொல்ல முடியாது. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் தான் பிள்ளைகள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு போன மாதம் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, நியூஸில் எல்லா நியூஸ்லேயும் வந்துச்சு. ஒரு ம அப்பாவை வந்து அப்பா உட்காந்துட்டு இருப்பார், மகன் வந்து அடி அடின்னு அடித்து அவர் அப்படியே சாய்ச்சிருவாங்க. இது வந்து சினிமா இல்லை, நேரடியாக வந்த காட்சி. அப்போது என்ன தப்பு செஞ்சாலும் அது மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா அவருடைய உயிரோட மிச்சம்தான் பிள்ளைகள். அதே போல் பிள்ளைகளை வந்து பிள்ளைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு மாறி இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீங்களும் இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல பண்பாடுகளை நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க நாம் தவறிவிட்டால் அது போன்ற நிலை உண்டாகும். இன்னைக்கு வந்து என்னோட நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்கிட்ட சொன்னார், என்னுடைய பையன் வந்து நான் வீட்டில் பூஜை பண்ணுகிறேன் சார், பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம், இவன் எப்போ வீட்டை விட்டு போவான், கழுத்து பூச்சி தள்ளினாதான் வீட்டை விட்டு வெளியே போவான் அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் பேசியிருக்காங்க. இது நிறைய வீட்டில் வந்து வயதானவர்கள், அம்மா இருந்தாலும் சரி அப்பா இருந்தாலும் சரி, இது போன்ற சூழல் உருவாகிறது. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்னா, பேரண்ட்ஸ் வந்து எப்படி இருக்கணும்னா, கடைசி வரையும் உழைங்க. உங்கள் உழைப்பு மூலமாக வருமானத்தை வச்சுக்கோங்க. உங்ககிட்ட பணம் வருமானம் வருதுன்னா உங்கள் கூட இருக்கவங்க எல்லாமே உங்களை மதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உழைப்பு மூலமாக நீங்கள் நிம்மதியாகவும் இருக்கலாம், நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்தடுத்தடுத்து ஒரு சிந்தனையோடு ஒரு மனிதன் வாழ்ந்தால் அவனுக்கு தீர்க்க ஆயுள், பூரண ஆரோக்கியம் உண்டாகும். அதாவது அடுத்த விஷயம் நம்ம என்ன செய்யணும், இது முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும், இப்படி நம்ம சிந்தனைகள் வேறு வேறு விஷயங்கள் மீது கவனம் செலுத்தியிருந்தால் நமக்கு வேற பிரச்சனை மேலே நம்ம உள்ளே போக மாட்டோம். புரியுதா? அதனால வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு இப்போ இப்போ மிதுன ராசிக்கு எடுத்துக்கிட்டோம்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாய் த செவ்வாய் திசையில் பிறந்திருப்பார்கள். அவங்க வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நன்மைகள் நடக்கும், நிறைய நடக்கும். அப்புறம் ஸ்ரீரங்கநாத பெருமானை வழிபட்டால் நிறைய குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும், பொருளாதார நிலை விலகும். ஏன்னா சுக்கிரன் வந்து செல்வத்துக்கு மகாலட்சுமிக்கு அதிபதி. அதனால சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது. அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவோதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகு தசையில் பிறந்திருப்பார்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கற்பனைகள் எல்லாமே ஒரு ரொம்ப ஒரு அதாவது கனவு நிறைய காணுவாங்க. அதிகமான ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும், சொகுசாக வாழணும், ரொம்ப ஒரு சுகவாசியாக இருக்கணும் அப்படி என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்கு இயற்கையாக இருக்கும். ஆனால் அந்த உங்களுடைய கற்பனைகள் எல்லாம் நிஜமாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் துர்க்கை அம்மனுக்கும் தீபம் ஏற்றி கொள்ளு கருப்பு உளுந்து நவ தானியங்களில் ராகுவிற்கும் கேதுவிற்கும் உரிய தானியம் கொள்ளும் கருப்பு உளுந்தும் அதை ஒரு சின்ன துணியில முடிச்சு போட்டு ஒரு தேங்காயில் வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு அந்த தோஷங்கள் நீங்கி அந்த ராகுவின் சக்தி உங்களுக்கு நன்மைகளை செய்யும்.
தவறான பாதைகளையும் காட்டும் ராகு. தவறான, அதாவது செல்வம் தரக்கூடிய பாதையும் காட்டும், தவறான பாதையும் காட்டும். நமக்கு எது நல்லதோ அதை எடுத்துக்கிட்டு தவறை விட்டு விட்டால் ராகு நன்மையை செய்வார். ராகு தசையில் ராகு புத்தி உங்களுக்கு நடக்குதுன்னா, அதன் மூலம் பணம் நிறையா வருதுன்னா, அதை நிலம், வீடு, வாசல் மீது நீங்கள் டெபாசிட் முதலீடு செய்யுங்கள். பல மடங்காக அது உயர் உயர்வாகும். அடுத்து புனர்பூசம் நட்சத்திரங்கள் நட்சத்திரக்காரர்கள் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இந்த குரு பகவான் வந்து அடுத்தவர்கள் பேச்சை வந்து கேட்க மாட்டாங்க. அடுத்தவர்கள் பேச்சு ஒரு பேச்சு சொல்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கையில் நடந்துக்க மாட்டாங்க. முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு நீ இப்படி இரு, அப்படி இரு, இது தப்பு, நீ செய்யறது தவறுன்னு சொல்லி ஒரு வழிகாட்டியாக இருப்பார்கள். ஆனால் கிரகங்கள் இவர்களுக்கு சுய ஜாதகத்தில் ச அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, ஜென்ம குரு இது போன்ற நிலைகள் வந்துவிட்டால் அவர்களும் அந்த அந்த குருவோட தோஷத்திற்கு ஆளாகுவார்கள். அதனால் பல தவறுகள் செய்ய ச பல செயல்பாடுகளில் பல தவறுகள் உருவாகும். அந்த தவறுகளால் அவர்கள் வாழ்க்கை பாதிக்கும். அது பாதிக்காமல் இருக்க குரு பகவானுக்கும் திருச்செந்தூர் முருக பெருமானை வழிபடுவது அவர்களுக்கு நன்மையை செய்யும். சனி மகா தசை மிதுனராசினியர்களுக்கு எப்படி இருக்கும்? எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய திசை பாதி, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கஷ்டத்தை கொடுக்கும், செகண்ட் ஹாஃப் நன்மையை செய்யும். ஒரு சிலர்களுக்கு ஃபுல்லாக கூட வேலை செய்யலாம். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் பதினோராம் வீட்டில் சனி இருந்தால் யோகங்களை செய்வார். மூணு ஆறிலும் சனி பகவான் இருந்தால் நிறைய செல்வத்தை கொடுப்பார். அப்போ சனீஸ்வர பகவானை வழிபடுவதன் மூலமாக சனி பாதகமான இடத்தில் இருந்து திசை நடந்தால் அந்த சனி தோஷங்கள் தாக்கி அதன் மூலம் பெரிய இழப்புகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள் உருவாகாமல் இருக்க குரு பகவான் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக, மகாவிஷ்ணு பெருமானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சனி தோஷத்தை நீக்கி சனி திசை நன்மை செய்யக்கூடியதாக மாற்றிக்கொள்ளலாம். சனிக்கு பிறகு புதன் திசை, ராசிக்கு அதிபதி திசை புதன் திசை உங்களுக்கு நடக்குமே ஆனால் சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரத்தத்தில் பிரச்சனை, சுகர், அடுத்தது இல்லாமல் அந்த நரம்பு பிரச்சனைகள் வரக்கூடும். அது வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது நன்மை உண்டாகும். நிறைய மன உளைச்சல் கொடுக்க தயாராகுவார்கள் மிதுனராசினியர்களுக்கு. கொஞ்சம் எதுவுமே ஒரு ஒரு பிரச்சனைகள் சொல்லுவாங்க இல்லையா, சைத்தான் சைக்கிளில் வருதுன்னு சொல்லுவாங்க. ஒரு படத்தில் அந்த நடிகர் வடிவேல் ஐயா சொல்லுவார், சைத்தான் சைக்கிளில் வருதுன்ட்டு. அப்போது பிரச்சனைகளை உங்களுக்கு விரைய குரு நிறைய விரயங்களை மருத்துவ செலவு கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மருத்துவ செலவை சுப செலவாக மாற்றிக்கங்க. உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணுறது, மகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, இல்லை நீங்களே கல்யாண வயதில் இருந்தால் கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த செலவை செய்து, அல்லது நிலம் வீடு வாங்கும் செலவு, வீடு கட்ட, இது போன்ற செலவாக மாற்றிக்கொண்டால் நன்மையே உண்டாகும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் பார்த்தீங்கன்னா ஜென்மகுரு. இந்த உங்களுக்கு ஒரு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் மிதுன ராசிக்கு எப்போது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி உங்கள் பயணம் செல்லும். ஆனால் கடைசி கேள்வி
இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த இது பொது கேள்விங்க. ஒரு சுபகாரியமோ இதுவோ அமாவாசையிலையோ பௌர்ணமிலையோ இது தொடங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாவது விஷயம் இருக்குங்களா?
பௌர்ணமியில் சுபகாரியங்கள் செய்யலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யலாம். அது ரொம்ப ரொம்ப நன்மையை செய்யும். அமாவாசை வந்து பித்ருக்காரர்களுக்கு நம்முடைய வாழ்ந்த நம் வீட்டில் வாழ்ந்த நம்ம தாத்தாவோட உயிர் தான் நம்ம அப்பா அம்மா, நம்ம அப்பா அம்மாவோட உயிர் தான் நாம. அப்போது அந்த நமக்கு உயிரை கொடுத்த அந்த ஆத்மாக்களுக்கு நன்றி சொல்லும் நேரம். அந்த காலத்தில் ராஜாங்க இருந்தால் சண்டை போடுறதுக்கு அமாவாசை அன்னைக்கு தான் யாகங்கள் வளர்ப்பாங்க வெற்றி அடைவதற்கு. சுபகாரியங்களுக்கு அமாவாசை அல்ல. அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெற்று நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், நாம் ரொம்ப கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டு நிறைய கடன் சுமையில் இருக்கோம், வேலையே கிடைக்கல, வேலை இல்லாமல் திண்டாடி நின்னுக்கிறேன், இருக்கிற வேலை பறி போகிற மாதிரி இருக்குது, அது போல் ஒரு சூழல் இருந்தால் நீங்கள் வந்து அந்த அது போன்ற பித்ருக்காரர்களுக்கு அன்னைக்கு கோயிலில் போயிட்டு சிராதம் சொல்லுவாங்க, அந்த தர்ப்பணம் செய்து விட்டு, அல்லது அதெல்லாம் எதுவுமே நீங்கள் செய்யலைன்னா கூட நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பூஜை அறையில் நீங்கள் போயிட்டு உங்கள் அப்பா உங்கள் யார் இல்லையோ அவங்க அவங்கள வேண்டி குடும்பத்தில் நிம்மதி உண்டாக வேண்டும், சந்தோஷம் உண்டாக வேண்டும், நன்மை உண்டாக வேண்டும், உங்கள் ஆத்மா இறைவன் பாதத்தில் ச சாந்தி அடைய வேண்டும், நீங்கள் எங்களை வாழ்த்துங்க, நாங்கள் நல்லா இருக்கணும், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், உங்கள் மகன் உங்கள் உங்களுடைய பேரன் கஷ்டப்படுறது உங்களுக்கு ஒரு இதுவாக தெரியலையா, நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னா அந்த ஆத்மாக்கள் வந்து உதவி செய்யும். அது நீங்கள் எந்த உணவை வந்து நீங்கள் அதுக்குன்னு தனியாலாம் உணவு செய்ய வேண்டாம். வீட்டில் நீங்கள் என்ன டிஃபன் செய்கிறீங்களோ அந்த டிஃபனை எடுத்துன்னு போய் அவங்களுக்கு படைச்சிட்டு அதை எடுத்துன்னு போய் காக்காக்கு வைங்க. அந்த காக்கா சாப்பிட்டு உங்களை காக்காக்கள் வடிவில் ஆத்மாக்கள் நம் முன்னோர்களின் ஆத்மா வந்து சாப்பிட்டு சாந்தி அடைவதாக ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது வச்சுங்களேன். இப்போது அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நன்மை உண்டாகும். நீங்கள் வளர்பிறை சந்திரன் வளர்பிறை சந்திரன் அந்த நேரங்களில் நல்ல விஷயம் செய்யலாம். பௌர்ணமியில் எல்லா விஷயங்களும் செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு நீங்கள் புதிய கடை ஓப்பன் பண்ணுறது, புதிய நிறுவனம் ஓப்பன் பண்ணுறது, இல்லை புதுசாக ரிஜி வீடு ரிஜிஸ்டர் பண்ணுறது, அது போன்ற சுப விஷயங்கள், திருமணம் செய்வது, இதெல்லாம் என்னை பொறுத்தவரை நான் என்னுடைய அனுபவத்தினால் நான் சொல்கிறேன், அதெல்லாம் தவறு. அதை வந்து தவிர்ப்பது நல்லது. நல்ல நேரம் ஹோரை வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த தசை நடந்தாலும், எந்த நல்ல த கெட்ட தசை நடந்தாலும், எந்த புத்திகள் நடந்தாலும் நீங்கள் ஒரு செயல் செய்யும் பொழுது நல்ல ஹோரை பார்த்து சுக்கிர ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, வளர்பிறை சந்திர ஓரை ஓரை இந்த ஓரைகளில் சில ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறீங்கன்னா அந்த நேரங்களில் முடிவெடுத்து அந்த செயலை நீங்கள் செய்தால் வெற்றி உண்டாகும். மிதுனராசி நேயர்கள் மன உளைச்சலிலிருந்து வெளிவர குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவானை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் நோய் விலக, குணம் வில நோய் குணமாக, மாணவர்கள் நன்றாக படித்து பெரிய நிலைக்கு செல்ல அந்த புதன் மகாவிஷ்ணு பகவான் அருள் புரியட்டும். செல்வம், வேலைவாய்ப்பு, திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகட்டும். குரு பகவானை வழிபடுங்கள், திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லை என்றால் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் குரு பகவானுக்கும் ஒரே நேரத்தில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். நிச்சயம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் மிதுன ராசிக்கு, குரு புத்திரகாரகன். ஒரே நேரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய இந்த இரு கிரகங்களுக்கும் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக குழந்தை பாக்கியம் பெறலாம். எல்லோருக்கும் எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யமும் நிம்மதியும் ஆரோக்கியம் பெற்றிட அன்னை காளிகாம்பாள் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து மிதுன ராசி நேயர்களுக்கும் சென்னை காளிகாம்பாள் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஓர் அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கின்றேன்.